Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, என்ன எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, ஒரு லேடி வந்து கேட்டாங்க என்கிட்ட, கழுத்து பகுதியும் இந்த மு அந்த பின்புறம் கழுத்து இருக்குல்ல, இந்த பின்னாடி பின்னாடி கழுத்து இருக்குல்ல, அது வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எப்படின்னா, செயின் போட்டு போட்டு அந்த செயின் போடுவாங்க சில பேர் வந்து அடிக்கடி செயின் போடுவாங்க. ஏதாவது ஒரு செயின் போட்டே இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஆகும். ஏன்னா ஒரு பெண்கள்ங்கிறது கழுத்தில் வந்து செயின் இல்லாமல் இருக்கக்கூடாது. அவங்க வந்து செயின் போட்டே இருந்திருக்கிறாங்க போல இருக்கு. அது என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை கேர் பண்ணாமல் விட்டுட்டாங்க போல இருக்கு. அது வந்து கரும் கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு. உடம்பெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குமா, ஆனால் அந்த கழுத்து பகுதி வந்து பின் சைடு வந்து கருப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பின் கழுத்து பின் கழுத்து இருக்குல்ல, இங்கே இருக்குல்ல, இதுவும் இதுவும் கருப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுனா, முல்தானி பட்டி முல்தானி பட்டி போட்டுக்கோங்க, சந்தனம், பன்னீர், கிளிசரின், இது நாலு வந்து கிளிசரிங்கிறது நாட்டு மெடிக்கல் கடையில் கிடைக்கும், அது போட்டுக்கோங்க. முல்தானி பட்டி, சந்தனம், பன்னீர், கிளிசரின், இது நாலுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இந்த கழுத்துலேயும் இந்த பின்னாடியும் நல்லா வந்து அதை அதை வந்து நாலுமே மிக்ஸ் பண்ணி கழுத்துலேயும் பின் பின் சைடு கழுத்துலேயும் நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் நல்லா வந்து தேய்க்கணும். எப்படி தேய்க்கணும்னா, நீங்கள் சோப்பு போடுறீங்களா, சோப்பு போட்டு தேய்க்கிறீங்களா நீங்கள் குளிக்கும் போது, அந்த மாதிரி தேய்க்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் தேய்ச்சிட்டு ஒரு அப்படியே அரை மணி நேரம் விட்டுறணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்புறம் அப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணும் போது இப்படியே நீங்கள் வந்து ஒரு ஒரு செவன் டேஸ் இப்படி போட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலர் மாறும். அப்படியே உங்களுக்கு மாறணும்னா திரும்பி அதே மாதிரியே போட்டுகிட்டே இருங்க. ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, உங்களுக்கு அந்த பாலாடையும் குங்குமப்பூ, பாலாடை குங்குமப்பூ இது ரெண்டும் என்ன பண்ணுறீங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம் இந்த கழுத்தில் பின்னாடியும். அப்படியே நல்லா கலர் மாறும். அதே மாதிரி க அப்படியே மினுமினுப்பு இருக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கழுத்து பின்பகுதியும் இந்த கழுத்தும் ந நல்லா கலராகவும் மினுமினுப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பண்ண மறந்துட்டேன்.